இது என்ன புது மீன்?
இது நாக்கு.
ம்,
இது என்ன மீனுக்கா?
இது வஞ்சரம்ப்பா.
எவ்வளோ இது?
அறுநூத்தம்பது ரூபா கிலோ.
ஒரு கிலோவா?
ஒரு கிலோ.
நாக்கு மீனா?
ஆமாக்கா. நாக்கு, பாறை, சங்கரா,
இது என்ன புதுசாக இருக்குது?
நெத்திலி. இது ஊடை, இந்த சங்கரா இது இல்லை கலந்து வந்தது ஊடை அது.
கலந்த மீனா? நெத்திலி வச்சுருந்தீங்கன்னு சொன்னீங்களே, கொடுங்க ஒரு அரை கிலோ கொடுங்க.
இந்தா இருக்கேன்.
பெருசு பெருசாக இருக்கு நெத்திலி.
ம், சின்ன நெத்திலி இந்த ஆய லேட்டாகும். இது டக்குன்னு ஆண்டு கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ நெத்திலி?
அரை கிலோ நூற்றி எண்பது.
எல்லாமே ஹெவி.
பொடி நெத்திலி இருக்குது நூற்றி இருபது ரூபாய்க்கு.
ம்,
அது ரொம்ப பொடி
மீனோட க அந்த கணக்கு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
வேற என்ன வாங்க வறுக்கிற மாதிரி என்ன இருக்குது?
வறுக்கிற மாதிரி நாக்கு இருக்குது, சங்கரா இருக்குது, பாறை இருக்குது.
நாக்கு மீன்லாம் நான் வாங்கினதே இல்லை.
சரி, தெரிஞ்சவங்க வாங்குவாங்க.
சரி, சுதும்பு வெள்ளை சுதும்பு எடுத்துன்னு வந்திருக்க போல இருக்கு.
இந்த ஆமாம்,
அது கூட நல்லா தான் இருக்கும்.
வறுத்தா நல்லாயிருக்கும்.
என்ன என்ன திடீர்னு இந்த வஞ்சிர மீன்லாம் எடுத்துன்னு வந்திருக்க? கொஞ்சம் வஞ்சிர மீனை காட்டு, வீடியோவில் பா காட்டும். ரொம்ப நாளாச்சு வஞ்சிர மீனை பார்த்து. ரேட்டு தான் நிறைய சொல்கிறீங்க.
கம்மி. ஏ ஏழுநூத்து ஏழ்நூறுரூவா எழுநூத்தம்பது ரூபாயில் போட்டேன்.
அப்படியா?
இந்த வஞ்சரம்னா எட்நூறுரூவா.
ம்
இதில் பாதி தான் ஏழ்நூறுரூவா.
ம் இந்த ஒரு மீன் எவ்வளோ வரும் வஞ்சிரம்?
ஆறுநூ ஒரு மீன் முந்நூற்றி முப்பது ரூபா வரும்.
போடு
புது மீனாக இருக்கும், சரக்கு சரக்குன்னு வந்து நீ தானே.
போடு போடு, விலை சொல்லி போடுங்க.
ஏ ஏழ்நூறுரூவா உடம்புக்கு வந்த வஞ்சரம்.
வந்துட்டு ஆமாம்.
இது இத்த தண்டி வஞ்சரமே அறுநூத்தம்பது ஓட்டு வராங்க. தாராளமாக வாங்கலாம் நீங்கள். இந்த நெத்திலியெல்லாம் அங்கேயே முந்நூற்றம்பது ரூபா.
ம் ம்
இந்த நெத்திலி உங்களை புதுசாக இருந்துச்சு, அது வெளுத்துக்கிட்டு.
எங்கள் வீட்டில் நெத்திலி தான் ரொம்ப நாளாக கேட்டுருந்தாங்க.
ம், பொடி நெத்திலி.
சரி, நெத்திலி போட்டு
நான் கத்துற அன்னைக்கு பொடி நெத்திலி எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் வர்றதில்லை. பொடி நெத்திலி, ஆனால் இந்த நெத்திலி இல்லை.
இருக்குமா? வெள்ளை கலரில் இருக்கிற நெத்திலியெல்லாம் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஆனால் ஆனால் அதுதான் வரமாட்டேங்குது.
இது வெள்ளை நெத்திலி தான். இது பாருங்க அம்மா, புதுசாக இருக்கிறதுனால ரத்தமாக இருக்கு அவுத்துக்கிட்ட.
வெள்ளையாக இருக்கு. ஓ, சரி சரி.
இது வெள்ளை நெத்திலி.